வணக்கம். நான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய செயலாளர், தமிழ் மாநில பொருளாளர் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் பேசுகின்றேன். நேற்றைய தினம், அதாவது 1/12/2024 அன்று நெல்லை சந்திப்பில் மல்லர் பேராயம் என்ற குழுவினர் தமிழக அரசையும் காவல்துறையும் எச்சரிக்கின்ற வகையிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகள் பற்றி பேசும்போது, ஆர்ப்பாட்ட கோரிக்கைக்கு துளியும் சம்பந்தம் இல்லாமல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றியும் தேவர் திருமகனாரை பற்றியும் இந்த இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் பற்றியும் முக்குலத்தோர் சமுதாய கொண்டையங்கோட்டை மறவர்கள் பற்றியும் தான் தோன்றித்தனமாக மேதாவி போல வரலாற்றை திரித்து தலைவர்களை தரைக்குறைவாகவும் இழிவாகவும் பேசிய செந்தில் ராஜனை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மிகவும் கண்டிக்கிறது. இந்திய தேசிய விடுதலைக்காக தனது ICS பட்டத்தை துறந்து இந்தியாவை விட்டு வெளியேறி நட்புகள் நாடுகளோடு தொடர்பு கொண்டு படை திரட்ட முயன்ற நிகழ்வை கொச்சைப்படுத்துவது போல இந்தியாவை விட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஓடினார் என்றும், தனது நிலபுலங்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்தளித்த பொது உடைமைவாதி, அரிஜன மக்களுக்காக ஆலய பிரவேசம் போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி கண்டவர், பஞ்சாலை தொழிலாளர்களின் நலன் காக்க பஞ்சாலை தொழிலாளர்களுடைய தோழனாக போராடிய தொழிற்சங்கவாதி, தேர்தலில் தோல்வியே காணாத ஜனநாயகவாதி, அப்பழுக்கற்ற அரசியல் தலைவர், ஆன்மீக தலைவர், தலைவர் பெருமக்கள் எல்லாம் போற்றி வணங்குகின்ற தலைவர் தேவர் திருமகனாரை இழிவாக பேசியும், இந்த இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை தடை செய்யப்பட்ட மக்கள் விரோத இயக்கம் போல சித்தரித்து பேசியும், முக்குலத்தோர் சமுதாயமான கொண்டையங்கோட்டை மறவர்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்களிப்பு செய்யவில்லை என்றும் சாதிய வன்மத்தோடு மனநோயாளி போல பேசி சமூக இணக்கத்தை அமைதியை கெடுத்த செந்தில்ராஜன் மீது காவல்துறையும் வருவாய்த்துறையும் சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுத்து உடனே கைது செய்ய வேண்டும் என அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வலியுறுத்துகிறது. வன்முறையை தூண்டி சாதி கலவரத்தை உருவாக்கி மலிவான விளம்பரம் தேடும் செந்தில்ராஜனை சமூக அக்கறை கொண்ட சமூக நீதி போராளிகளும் தமிழ் தேசியவாதிகளும் பொது உடைமைவாதிகளும் அரசியல் கட்சி பொறுப்பாளர்களும் தங்கள் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்து ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்று இந்த வேளையிலே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் எதிர்பார்க்கிறது. தான்றோன்றித்தனமாக பேசி மேதாவி போல வரலாற்றை திரித்து பேசுகின்ற இது போன்ற உள்ளுருவிகளை கண்டிக்க தவறும் பட்சத்தில் இதுவே ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்து விடும் என்பதை அரசு கவனத்தில் கொண்டு இதில் அதிக கவனம் செலுத்தி நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் எதிர்பார்க்கிறது. இந்த மக்கள் விரோத செயலை கண்டித்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஜனநாயக ரீதியில் தங்கள் கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்ட தேதி, இடம் விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற செயல்கள் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.